ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹோம் மேக்கராக இருக்கீங்க, ஒரு house wife ஆக இருக்கீங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய செலவு என்னவோ அதை வந்து நம்ம தான் பார்த்து செய்யணும். நம்ம வந்து இஷ்டத்துக்கு வந்து நம்ம செலவு பண்ணுறத அவாய்ட் பண்ணியே ஆகணும். தேவையில்லாத நமக்கு உதவாத பொருட்கள் வந்து நம்ம வாங்குறத அவாய்ட் பண்ணணும். நம்ம வந்து நிறைய திங்ஸ் வந்து நாளைக்கு தேவைப்படும், அடுத்த வருஷம் தேவைப்படும் அப்படின்னுட்டு நம்ம நிறைய பேர் வந்து வாங்குறது உண்டு. இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறது உண்டு. ஆனால் அதை வாங்கி நம்ம வந்து எத்தனை நாள் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்? வாங்கிட்டு வந்தோடனே ஒரு ஆசையில் ஒரு ஆர்வத்தில் ஃபஸ்ட்டு டே நம்ம யூஸ் பண்ணுவோம், செகண்ட் டே யூஸ் பண்ணுவோம், அடுத்த நாள் தூக்கி போட்டுருவோம். ஸோ அப்போ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? அதை வந்து சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு கட்டிங்க்கு வந்து நம்ம அந்த ஆனியன் கட்டுருக்கு வந்து இப்போ ஒரு இது வந்திருக்கு தெரியுங்களா? அப்படி இவ்வளோ சைஸுக்கு இருக்கும். நம்ம புல் பண்ணும்போது ஆனியன் ஃபுல்லாக கட் ஆயிரும் இல்லையா? அது வந்து நம்ம நிறைய பேர் வந்து வாங்கியிருப்போம், ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது? உங்களுக்கு வந்து ஆசைனால அதான் சொன்னேனே, ஃபஸ்ட் டே யூஸ் பண்ணுவீங்க, செகண்ட் டே யூஸ் பண்ணுவீங்க, தேர்ட் டே தூக்கி போட்டுருவீங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன திங்ஸ் வாங்கினாலும் ஏன் நம்ம அந்த அதுக்குள்ளே அதை வந்து நம்ம எடுத்து அந்த ஆனியன் கட்டுற அதை எடுத்து அதை நம்ம வாஷ் பண்ணி அதுக்குள்ளே அந்த பிளேடெல்லாம் செட் பண்ணி நம்ம ஆனியனை ரெண்டாக கட் பண்ணி அதில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து புல் பண்ணணும். அந்த த்ரெட்டை வந்து புல் பண்ணால் தான் அது வந்து கட் ஆகும். ஸோ அந்த அந்த அத்தனை ப்ராசஸ் வந்து நம்ம செய்யணும். ஒரு கட்டிங் போர்டில் வந்து ஆனியனை வச்சு நம்ம டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிடலாமே. எதுக்கு அதை வீண் செலவாக நம்ம வந்து 300 rupees 400 rupees கொடுத்து வாங்கணும்? அதை ஒரு நிமிஷம் யோசிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜூஸர். ஜூஸரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம வடிகட்டிட்டா அதை வந்து ஜூஸ். அப்புறம் எதுக்குங்க நம்ம தனியாக ஒரு ஜூஸருன்ட்டு ஒன்று வாங்கணும்? அதுவும் தேவையில்லாத செலவு தான். நிறைய நிறைய தேவையில்லாத செலவுகள் வந்து இருக்கு. நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எதுக்கு அதை போய் வாங்குறீங்க? ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸுங்க. நம்ம வந்து எவ்வளோ ட்ரெஸ் வாங்கியிருப்போம். இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா அந்த ட்ரெஸ் பிடிக்குது, இந்த ட்ரெஸ் பிடிக்குது, அந்த ட்ரெஸ் பிடிக்குது, இந்த கடைக்கு போனால் இது பிடிக்குது, அந்த கடைக்கு போனால் அது பிடிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து நம்ம வாங்குவோம். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணுறோமா? அதை ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் பீரோவில் நீங்கள் எத்தனை ட்ரெஸ் வந்து நீங்கள் போடாமல் வச்சுருப்பீங்க, எத்தனை ட்ரெஸ்ஸு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பீங்க.
இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லாத செலவு வந்து நம்ம கையில தான் இருக்கு. இதெல்லாமே வந்து ஒரு அனுபவம் தான். இந்த அனுபவத்துல சொல்றது அப்படிங்கிறது வந்து, நீங்க உங்களுக்கு உண்டான அனுபவத்தை எதுக்குங்க எங்ககிட்ட சொல்றீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி நான் வந்து செலவை மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். செலவு அப்படிங்கும்போது எல்லாமே செலவு தாங்க. இப்போ ஒரு காய்கறி வாங்கிட்டு வரோம் அப்படின்னா, அந்த காய்கறி வந்து நம்ம அந்தந்த அன்னைக்கு நம்ம முடிச்சிட்டோம், செஞ்சு முடிச்சிட்டோம், சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு மனசுக்கு வந்து நல்லா திருப்தியா இருக்கும். ஆனா நம்ம தூக்கி போடுறோம், அது வந்து ரொம்ப அழுகிருச்சு தூக்கி போடுறோம் அப்படிங்கும்போது அது வந்து நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ணுங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு 2 செட்டு ஸ்லிப்பர் இருக்கு. நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, ரெகுலராக ஸ்லிப்பர் வேணும் உங்களுக்கு, 2 செட்டு போதும். எக்ஸ்ட்ரா எதுக்கு வாங்குறீங்க? வாங்க வேணாம். ஹேண்ட்பேக் எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 ஹேண்ட்பேக் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் ஹேண்ட்பேக் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்குறது உண்டு. அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒருபோதும் வாங்காதீங்க. அதுவும் ஒரு செலவு தான். ஏன்னா அந்த ஹேண்ட்பேக் வந்து எதுக்கு யூஸ் ஆக போகுது? நம்ம உள்ளே வைக்கிற அந்த திங்ஸுக்காக மட்டும்தான் அந்த பேக் வந்து யூஸ் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியான விஷயத்த வந்து நீங்கள் கட் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து செலவு மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தேவையில்லாதது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லலாம். இல்லை அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ thank you. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.